வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். விஷ்ணு உங்கள் கேள்வி எடுத்துகிட்டு வந்திருக்கிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களுடைய கேள்விகள் ஆனந்த் சார்ட்ட கேட்டு அதுக்கான பதிலை பெறலாம் வாங்க. வணக்கம் சார். சார், இந்த ஜூலை 9த்தோட ட்ரம்ப்புக்கு சொல்லியிருந்த அந்த டாரிஃபோட பாஸ் 90 டே பாஸ் முடியுது. அடுத்தது என்ன பண்ணுவார் சார்? ட்ரம்ப்புமே வந்து இதுக்கு மேலே நான் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ட்ரம்ப் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான் படுக்கையில் எந்த சைடு பெட்டில் இருந்துக்கிறாருன்னு பொறுத்து இருக்குது. 9ஆம் தேதி வரைக்கும் சொல்ல முடியாது. இது வரைக்கும் எக்ஸப்ட் வியட்நாம் அண்ட் இங்கிலாந்து தவிர மேஜராக ஒன்றும் டீல் அனௌன்ஸ் பண்ணல. யூரோப் யூனியன், ஜப்பான், சைனா இதுதான் மெயின் ட்ரேடிங் பார்ட்னர்ஸ்.
ம்
இவங்கள்ட்ட ஒருத்தர்கிட்டையும் அவர் ஒன்றும் டீல் பேசலை.
ம்
சைனா வந்து கொஞ்சம் கூட புடி கொடுத்த மாதிரி தெரியல. ஸோ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சைனாவை தனியாக ஐசோலேட் பண்ணலான்னு நினைக்கிறார்.
ம்
இந்தியா வந்து வாயே திறக்காமல் இருக்கிறாங்க. ஆனால் இந்தியா சைன் பண்ணிவிடும் சைன் பண்ணிவிடும்னு அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. இது எப்படி இருக்குன்னா, ரீசெண்டாக நம்மளுக்கு பாகிஸ்தான் நடந்த ப்ராப்ளமில் ட்ரம்ப் இது வரைக்கும் 15 வாட்டி சொல்லிட்டாரு, நான் தான் நான் தான்னு.
ம்
நம்ம ஆளுங்க என்னன்னே பதில் பேச மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி தான் ட்ரேட் டீல்லையும் வந்து பேச, நான் இந்தியாவோட சைன் பண்ணியாச்சுங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு.
ம்
இவங்க வந்து அது என்ன டீட்டெயில்ஸ்னே நம்மளுக்கு ஒன்றும் சொல்லலை. ஸோ அதனால் இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் இது மாதிரி நடந்துகிட்ருக்கும். அதனால் ட்ரேட் டீல் இவ்வளோ சீக்கிரம் வரும்னு எனக்கு தெரியல.
ம்.
மேபி இன்னொரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாலும் கொடுப்பாரா இருக்கும். எக்ஸ்டென்ஷன் கொடுத்தா அவருக்கு என்ன போச்சு? ஸோ ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாலும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இதில் மார்க்கெட்டில் ஒரு அன்சர்டனிட்டி இருக்குல்லங்க சார். அந்த அன்சர்டனிட்டி
அந்த அன்சர்டனிட்டி அவர் ப்ளே பண்ணிப்பார். அவர் தான் மார்க்கெட்டில் நான் காசு பண்ணேன்னு ஓப்பனாக சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து இப்போ ஷார்ட் அடிச்சுட்டு 3 நாள் நல்லா வெயிட் பண்ணி எல்லாம் திரும்பி ஷார்ட் அடித்ததெல்லாம் கவர் பண்ணிவிட்டு திரும்பி லாங் போயிட்டு உங்களுக்கு நான் கொடுத்தேன் இன்னொரு 1 மந்த்து டைம் அப்படின்னாங்கன்னா திரும்பி மார்க்கெட் ஏறும்,
ம் ம் ஏறும். ஓகே, அப்போ இந்த 9த்தோட முடிச்சுக்கிட்டார் அப்படின்னா
மார்க்கெட் கரெக்ட் ஆகும்.
ம்
See, already market highly over valued.
ம்
நம்ம மார்க்கெட் எக்ஸ்ட்ரீம் ஓவர் வேல்யூவேஷன், அவங்களது ஹைலி ஓவர் வேல்யூட்.
ம்
லிக்விடிட்டியில் ஓடின்னு இருக்கு. எவ்வளோ நாளைக்கு ஓடும்னு தெரியாது. ஹையூண்டாய் ஹாப்பியாக பணத்தை வாங்கின்னு போன மாதிரி பல ஃபாரின் கம்பெனிகள் பணத்தை வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கான்.
வாங்கிட்டு போயிட்டு
எல்ஜி இருக்கிறான்.
ம்
அப்புறம் அந்த எம்டிஆர் ஃபுட்டு நார்வீஜியன் கம்பெனி ஓக்ரா இருக்குது. இவங்க எல்லாருமே ஃபாரினில் லிஸ்ட் பண்ணாமல் ஸ்டாக்கை இந்தியாவில் லிஸ்ட் பண்ணி, ஏன்னா வேல்யூவேஷன் நீங்கள் நிறைய தரத்துனால இந்தியாவில் வேல்யூவேஷன் வாங்கிட்டு போகிறதுக்காக ரெடியாக இருக்காங்க.
ம்
ஸோ வேல்யூவேஷன் ஓவராலாக ரொம்ப ஹையாக இருக்குது. எந்த ரீசன் சொல்லி கரெக்ட் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்
அண்ட் அதுக்குள்ளே ரிசல்ட்ஸ் வரும். ஸோ இந்த ரிசல்ட்ஸில் வந்து என்ன ஆகுங்கிறத நம்மளுக்கு பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும்.
பொருளை கடையில் விற்றா நல்ல லாபம், ஸ்டாக்ஸை இந்தியாவில் விற்றா நல்ல லாபம்.
இதுதான் லாபம்.
சார், இன்னொன்று இந்த ஜேன் ஸ்ட்ரீட் இஷ்யூ அப்படிங்கிறது இப்போ பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு சார். ஒரு $566 மில்லியன் செபி ஃப்ரோஸ் பண்ணி வச்சிருக்காங்க அந்த பணத்தை.
அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாது பாஸ்.
ம்.
அவன் என்ன சொல்கிறான்னா, நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக நான் என்ன சொல்லிகிட்ருக்கேன்னா, நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து ரீட்டைலுங்க ஆப்ஷன்ஸ் விளையாடாதீங்கன்னு.
ம். ம்.
இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் அவன் மேனிப்புலேட் பண்ணி அவன் வந்து ஒரு வருஷத்துக்கு starting with 1 billion it has gone up to $3 to $4 billion.
ம். ம். ம்.
அதாவது வருஷத்துக்கு ஒரு 8,000 கோடி, அடுத்த வருஷம் 16,000 கோடி, போன வருஷம் 32,000 கோடி, இந்த வருஷம் ஒரு 40,000 கோடி லாபம் பண்ணிட்டான்.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா பொசிஷன்னு, இது என்ன தப்புன்னு எனக்கு புரியல.
ம்.
கார்த்தால பொசிஷனை ஹெவியாக எடுத்துடுறது, அதுக்கப்புறம் ஈவினிங்கில் வந்து என்ன பண்ணுறது, அந்த பர்டிகுலர் ஸ்டாக்ஸை வாங்கி கார்த்தால வந்து வாங்கினதோ விற்கிறதோ ரெண்டும் பண்ணியிருக்கான்.
ம். ம்.
ஈவினிங்கில் வந்து அந்த கான்ஸ்டுவன்ட் ஸ்டாக்ஸை வாங்கி கரெக்டாக மேட்ச் பண்ணி அவனுக்கு ப்ராஃபிட்டபுளாக க்ளோஸ் பண்ணிக்கிட்டான்.
ம். ம்.
அவன்கிட்ட வந்து ஒரு 40,000 கோடி ஏதோ இருந்தது டோட்டல் ஃபண்ட்ஸ்.
ம்.
ஒரு நாளைக்கு 15,000 20,000 கோடி போட்டு விளையாடி இருக்கான்.
ம்.
உங்களால் 20,000 கோடி போட முடிஞ்சால் நீங்கள் விளையாடிக்கலாம். அதில் என்ன இல்லீகல்னு எனக்கு புரியல.
அது அந்த கேள்வி தான் நானும் கேட்க வரேன் சார். கையில காசு இருந்தா நான் பாட்டுக்கு போட்டு எடுக்க போறேன்.
ஆமாம், அதாவது அவன் என்ன பண்ணிட்டான்னா, மார்க்கெட் அதான் நகருங்கிறதுக்கு பதிலாக கார்த்தால ஷார்ட் அடித்தான்னு வைங்க, சாயங்காலம் அந்த ஸ்டாக்ஸை வச்சு மேனிப்புலேட் பண்ணி அவனுக்கு சாதகமாக முடிச்சுப்பான்.
ம். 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 கையில நிறைய காசு வச்சிருக்கான்.
சில நாள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அமெரிக்கன் மார்க்கெட் 4% ஏறி இருக்கும், நம்மளது ஏறவே ஏறாது. இல்லை அமெரிக்கா 4% விழுந்திருக்கும், நம்மளது விழாது.
ம்.
அதெல்லாம் அவங்க புஷ் பண்ணி மேனேஜ் பண்ணாங்கங்கிறது தான் அக்விசிஷன்.
ம்.
இது இன்ட்ரிம் ஆர்டர் போட்டிருக்காரு.
ம்.
இதுக்கப்புறம் ஃபைனல் ஆர்டருங்கிறது டைம் ஆகும், கோர்ட்டு கேஸுன்னு போகும்.
ம். ம்.
ப்ரைமா ஃபேஸி அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு எனக்கு புரியல.
ஓகே. நீங்க இடையில அந்த பேங்க் நிஃப்டி இன்னைக்கு ஏத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல சார், சொல்லுங்க.
அது நான் தான் உங்கள்ட்ட இதில் தான் அது பிஹைண்ட் the screen ஏற்றி வச்சுருக்காங்கன்னு நான் சொன்னேன்.
அதெல்லாம் இதுதானா பிஹைண்ட் the screen? ம்.
நான் உங்கள்கிட்ட திரும்பி திரும்பி சொன்னேன், இந்த நிஃப்டி எல்லாம் உங்களால் விளையாட முடியாதுன்னு. இவன் பண்ண காசு எல்லாமே வந்து இந்த ஸ்மால் ரீட்டைல் இன்வெஸ்டரோட லாஸு.
ம். ம்.
ஆக்சுவலாக அனந்தநாராயணன் என்ன பண்ணியிருக்கணும்னா, நீ வந்து 50 லட்ச ரூபா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் கொடுத்தா தான் நீ ஃப்யூச்சர்ஸ் ஆப்ஷன் விளையாடணும்னு இருக்கணும்.
ம்.
That is Ananthanarayan தான் செபி மெம்பர், அவர் தான் இந்த ஆர்டர் பண்ணியிருக்கார், நல்ல மனுஷன்.
சொல்லுங்க. ம். ம்.
பட் அவர் ரியலாக சேஞ்ச் பண்ணால் என்ன பண்ணணும்னா, those who don't have income of less than 50 lakhs cannot play the option market or futures மார்க்கெட்டுன்னு நீங்கள் பண்ணிங்கன்னா இது ப்ரொடெக்ட் ஆகிடும்.
FNO. ம். ம்.
அவன் பாட்டுக்கு அவன் காசு பண்ணியிருப்பான், நீங்கள் ப்ரொடெக்டாக இருப்பீங்க.
ம்.
ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம்னா, எக்ஸ்சேஞ்சுக்கு வால்யூம் அதில் தான் வருது, புரோக்கருக்கு வால்யூம் அதுதான் வருது.
ம். ம்.
நிதிஷ் காமத் அலறிட்டார்,
ஆமாம்.
இந்த ஆர்டர் தப்பு, நீ இதனால் வால்யூம் குறையும், எங்கள் புரோக்கரேஜ்லாம் அடிபடும்னு.
ம்.
அவங்க வந்து நிதின் காமத் நல்லா பேசினாலும் நீ உங்களை மங்காத்தாடை வச்சு தான் அவன் சம்பாதிக்கிறான்.
சம்பாதிக்கலாம். ம்.
இது உங்களுக்கு ஒரு காஷ்னரி டெய்லு.
ம்.
நீங்கள் பெரிய பெரிய பிளேயரோடெல்லாம் மங்காத்தா ஆட முடியாது.
ம்.
நான் தான் சோரோஸுங்க வேண்டியது. ஐயோ, சோரோஸ் 50,000 கோடி வச்சு விளையாடுறான்.
ம்.
ஸோ இதில் என்ன ப்ராப்ளம்னா, ஜேன் ஸ்ட்ரீட் 20,000 கோடி இருந்ததுன்னா ஈக்குவலாக 20,000 கோடி வச்சு ஆடுறதுக்கு ஆள் இல்லை.
ம். ம். ஓகே. அப்போ சார், இப்போ என் கையில ஒரு 20,000 கோடி இருக்குன்னா நான் அதை போட்டு நான் விளையாண்டா என்ன தப்பு?
தப்பு, என்னை பொறுத்த வரைக்கும் தப்பே கிடையாது.
ஓகே.
அது நீங்கள் பலியாடானீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ரெகுலேஷனை கொண்டு வராமல் ரீட்டைல் இன்வெஸ்டர் ப்ரொடெக்ட் பண்ணுறேன்னு வரான்.
ம்.
ரீட்டைல் இன்வெஸ்டர் எதுக்கு இதில் விட்றேன்னு அவனுக்கு இது என்னன்னே தெரியாது.
ம்.
இந்த கேமு ஜேன் ஸ்ட்ரீட்டுன்னு ஒன்று இருக்குன்னே அவனுக்கு தெரியாது.
ம். ம்.
அவனை கொண்டு போய் இந்த ஆட்டத்தில் இறக்கி விடுறது புரோக்கர் பண்ணுற தப்பு.
ம்.
நான் சொன்னபோது எல்லாம் என்னை கிண்டல் மாதிரி தான் பார்த்தீங்க. நான் ட்ரேடிங்கில் லாபம் பண்ண முடியாது, இந்த கிராஃபு அந்த கிராஃபு, இப்படி பார்த்தேன் அப்படி பார்த்தேன், படுத்துன்னு பார்த்தேன், கழுத்தை வேலையில் தூக்கி பார்த்தேன்.
ம். <laughs>
பேசிக்லி ஒரு ஆள் வாங்கி விற்று உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டான்.
ம். ஓகே. சார், இன்னொன்று, இந்த ஜியோ ஃபினான்ஷியல் வந்து எப்படி சார் இப்போ ஏதோ அலாவுதீன் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, இந்த மார்க்கெட்டை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பஸ் எனக்கு அவன் வந்து ஒரு பெரிய மியூச்சுவல் ஃபண்டை போடுவான்.
ம்.
அவன் மியூச்சுவல் ஃபண்டை எவன் வாங்குவான்னு தெரியாது.
ம்.
Already mutual fund highly competitive space.
ம்.
And mutual fund எப்படின்னா, பாஸ்ட்டு நீ நிறைய காசு பண்ணி கொடுத்தா தான் உன்னை நம்பி போடுவான்.
ம்.
அவன்கிட்ட ட்ராக் ரெக்கார்டும் கிடையாது.
ம்.
அதனால் இம்மீடியட்டாக டிஸ்டர்ப் பண்ணுவானா பண்ண முடியாது.
ம். ஓகே. பட் இந்த கேம்ல ஒன் ஆஃப் the பிளேயரா அப்போ அவங்க இறங்குறதுக்கு ரீசன்?
இப்போ அது ஒரு ஃபைனான்ஷியல் ஸ்பேஸு. அடுத்தது லெண்டிங் கொடுப்பான்.
ம்.
அவனே ரீட்டைல் வச்சுருக்கான். இப்போ அந்த ரீட்டைலுக்கு ஃபைனான்ஸ் பண்ணாலே அவன் பெரிய ஆள் ஆகிடுவான்.
ம்.
எல்லாரும் பஜாஜ் ஃபைனான்ஸை பார்த்து சூடு போட்டுக்கிறாங்கங்கிறது தான் இதோட தாத்பரியம்.
Okay okay sir, fine. So அடுத்த கேள்வி வந்து ஜீவகமணி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. சார், பேங்க் ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ண சொன்னதில் எங்களுக்கு 100 ரூபாய்க்கு கம்மியான ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது, நாங்கள் கன்சிடர் பண்ணிருக்கோம். அந்த மாதிரி லாங் டேர்முக்கு ஏதாவது ஃபார்மா ஸ்டாக்ஸ் சொல்ல முடியுமா?
சார் பாருங்கம்மா, ப்ரைஸை வச்சு ஸ்டாக்கு சொல்ல முடியாது.
ம்.
ஸ்டாக்கில் வேல்யூ இருக்கிறது தான் ப்ரைஸே பார்க்க முடியும்.
ம்.
ஸோ ஃபார்மாவில் நான் தெரிஞ்சது தான் வேல்யூ.
அவ்வளோதான்.
நீங்கள் மணப்புரம் வந்து அரௌண்ட் 140 அந்த ரேஞ்சு சொன்னீங்க.
ஃபஸ்ட்டு 32க்கு சொன்னேன், 120 140ல் சொன்னேன்.
இப்போ இடையில கூட விழுந்தப்ப
இன்றைக்கி அது
அஷ்மிதா அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, மணப்புரம் வைர ஊசி ஆயிடுச்சு, இன்னும் கன்சிடரிங் ரேஞ்சில் தான் இருக்கா, அதை கொஞ்சம் சார்ட்ட கேளுங்க. ப்ரைஸ் டு புக் வந்து 1.87ல இருக்கு சார்.
அதான் ஜாஸ்தியாக இருக்குது. என்ன பண்ணுறது? இப்போ ஒரு கம்பெனி 236 ரூபாய்க்கு வாங்குறேன்னு சொல்லியிருக்கான், அதுக்கு மேலே தான் போகும்.
ம்
வயிறு ஊசி ஆகிடுச்சு, வருத்தம் தான்.
கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு 140ல சொன்னப்ப நாங்கள் நம்பலை. இன்னைக்கு அது வைர ஊசி ஆயிடுச்சு, உள்ள இறங்கலாமா அப்படின்றது தான் கேள்வி சார்.
அதான் எப்போதுமே ப்ராப்ளம்.
ம்
நீங்கள் மூவுக்கு அப்புறம் போய் என்ன யூஸ்? இப்போ ஐடிஎஃப்சி ஃபஸ்ட்டையும் கன்சிடர் பண்ண முடியாது, மணப்புரமையும் கன்சிடர் பண்ண முடியாது.
Okay sir, fine. Trent okay.
ஆமாம்,
Bajaj Auto side இருந்து சொல்லியிருக்காங்க, Bajaj Auto thriving in chaos. Last 6 குவார்டரா 20% மார்ஜினை நாங்கள் சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்கோம்.
1.5 வருஷமாக நாங்கள் 20% மார்ஜின் சஸ்டெயின் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆப்பிரிக்கால நாங்கள் ஈவிக்குள்ளே போகிறப்ப எங்களோட மார்ஜின்ஸ் அடிபடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
பட் அதிலே ஈவி அடிபடலாம்னு இருந்தாலும், ஆனால் இப்போ ஈவியோட ப்ரொடக்ஷனே அவங்க கட் பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா ரேர் எர்த் மெட்டல்ஸ் வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க.
ம்
அந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ் ஷார்ட்டேஜில் இருக்குது.
ம்
ஸோ அதெல்லாம் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம்.
ஒரு வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Okay sir. Hero Motors அவங்களோட ஐபிஓ பேப்பர்ஸை ரீஃபைல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க 1200 கோடி ரூபாய்க்கு.
அது வந்து சப்சிடரி கம்பெனி.
அதை ஒரு கிளாரிட்டி கொடுங்களேன் சார். ஜென்ரலாக ஹீரோ மோட்டார் கார்ப்பையும் இந்த ஹீரோ மோட்டார்ஸையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஹீரோ மோட்டார்ஸுங்கிறது ஆட்டோ காம்பனண்ட் மேனுஃபேக்சரிங், பல கார் கம்பெனிக்கு சப்ளை பண்ணுறாங்க.
ம் ம் ம்
பவன் முஞ்சால் குரூப்பு தான். இதை விற்று இதை வந்து லிஸ்ட் பண்ணுறாங்கன்னா இந்த ஸ்டாக்கு உடனே ஏறும்.
ம்
பட் ஆட்டோ காம்பனண்ட்ஸை நான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறது கிடையாது.
ம்
நான் டைரெக்டாக எண்ட் யூசர் வாங்குறது எனக்கு பெட்டர்னு படும்.
Okay sir. Motherson Sumi group அதை பற்றி கேட்டிருக்காங்க.
எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது.
ஆட்டோ காம்பனன்ட் குரூப் தான் அவங்களும்.
நான் ஆட்டோ காம்பனண்ட் தெரியாதுன்னு தானே முன்னாடி இதில் சொன்னேன்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதனால் அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா அது தனியாக ஒன்று ஒரு இடத்துல பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால. சார் இன்னொருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க, அமர் ராஜாவுடைய பிஇ வந்து அரௌண்ட் 19 அப்படின்றதுல இருக்கு, அதோட இண்டஸ்ட்ரி பிஇ 36ல இருக்கு, அப்படி பார்த்தா இது ரொம்ப சீப் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
வேறு இருக்கிறது ரெண்டே கம்பெனி, ஒன்று எக்ஸைடு, ஒன்று அமர்ராஜா.
ம்
19 வரைக்கும் 19, 20லாம் கன்சிடர் பண்ணலாம்.
ம்
But long periods of under பர்ஃபார்மன்ஸுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் கன்சிடர் பண்ணலாம்.
வலிக்கும், வலிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
வலிக்கும், வலிக்கு ரெடியாக இருக்கணும்.
Okay sir, done. So இந்த கேள்விகள் தான் சார் இருக்குது. ஸோ நம்ம ஜென்ரலாக ஒவ்வொரு வீக்கும் ஒவ்வொரு செக்டாராக எடுத்து பார்க்குறோம். இந்த விஷயம் இன்னைக்கு கேள்விகள் நிறையா இருந்ததுனால செக்டார்ஸ் பார்க்கல, அடுத்த வாரம் செக்டார்ஸ் பார்க்கலாம் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.